Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைச்சி உடம்பை அப்படியே மெலிசாக ஃபிட்டாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ரெமடி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் தினமும் இந்த வெந்தயத்தை நீங்கள் உங்களோட உடம்புல சேர்த்துட்டு வர்றப்ப உங்கள் உடம்புல இருக்கிற கொழுப்புகள் எல்லாமே கரைஞ்சு ஓடும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் உடல் எடையை குறையிறத கண் கூட பார்க்க முடியும். தினமும் 1 கிலோ குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த வெந்தயம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெந்தயத்தை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாங்கிறத நாம் இப்போ வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம்புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், பெண்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா குழந்தைய பெற்றதுக்கு அப்புறமா ஒரு டெலிவரிக்கு அப்புறம் அவங்களோட உடல் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். அவங்களுக்கு அதிகமாக சதை சேரும். அந்த சதையை குறைக்கிறதுக்கு அவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. சடனாக அவங்க உடம்புல ஏற்பட்ட அந்த மாற்றத்தை அவங்க மனசு வந்து ஏற்றுக்காது. என்ன இப்படி வெயிட் போட்டுட்டோம், நம்ம ட்ரெஸ் எதுவுமே பத்த மாட்டேங்குது, இப்போ என்ன பண்ணுறது, வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். அட் the same time அவங்க மதர் ஃபீடிங் இதில் இருக்கிறதுனால அவங்களால டயட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் அவங்க சாப்பாடை குறைச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃபீடிங் லெவல் குறைஞ்சிரும். அப்போது குழந்தைக்கு எதிர்ப்பு சக்திங்கிறது இருக்காது. அதனால் அவங்க எதுவுமே ட்ரை பண்ண மாட்டாங்க, ட்ரை பண்ணவும் கூடாது. இப்போது அதுக்கு பதிலாக நாம் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸை அதிகமாக, அதாவது ஃபைபரை அதிகமாக சாப்பிட்டு கார்போஹைட்ரேட் லெவலை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதுக்காண்டி பட்னியாக மட்டும் இருந்துடக்கூடாது. புரோட்டீனையும் ஃபைபரையும் அதிகரித்து கார்போஹைட்ரேட் லெவலை குறைச்சாலே நம்ம உடம்புல weight loss சூப்பராகவே நடக்கும். இப்போது இந்த வெந்தயத்துக்கு நம்ம உடல் எடையை குறைக்கும் திறன் அதிகமாக இருக்குது. இதை சாப்பிட்டாலே நம்ம வயிறு நிரம்பி நம்ம வயிறில் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கும். ஏன்னா இந்த வெந்தயத்தில் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் பசி எடுக்காமல் நம்மளை கண்ட்ரோல் பண்ணும். ஒரு சிலருக்கெல்லாம் பசியில் ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குது, சாப்பிடணும் போல இருக்குது, சுற்றி சுற்றி வருவாங்க. அந்த மாதிரி ஏதாவது அந்த பசி உணர்வை கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிற சாப்பாடு சாப்பிட்டா கண்டிப்பாக நம்மளை திரும்ப திரும்ப பசிச்சு அதை சாப்பிடணும் சாப்பிடணும் தான் தோணும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற கார்போஹைட்ரேட் வந்து நமக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகாமல் ஃபேட்டாக கன்வெர்ட் ஆயிரும். அப்போ நமக்கு திரும்ப பசி எடுக்கும். ஆனால் இது நமக்கு ஃபைபர் ரிச் ஃபுட் சாப்பிட்றப்ப நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். நம்ம உடம்புல கொழுப்பு தேங்காது. இது ரொம்ப நேரம் நமக்கு பசி எடுக்காமல் கண்ட்ரோல் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெந்தயத்தை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். வெந்தயத்தை ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கிட்டு இதை நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. ஊறினதுக்கப்புறம் காலையில் இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வெந்தயம் நல்லா ஊறி வந்துருச்சு. தண்ணியோட கலரும் எனக்கு லைட்டாக எல்லோயிஷாக சேஞ்ச் ஆகியிருக்கு. இதை இந்த தண்ணியோட இந்த வெந்தயத்தை நம்ம சாப்பிட்றணும் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இன்னொரு பெரிய டம்ளரில் தண்ணி நிறையா மோந்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு எப்படியாச்சும் இந்த வெந்தயத்தை மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், உங்கள் உடம்புல சுகர் லெவல் கூடாது, சுகரை கண்ட்ரோல் பண்ணும், குளுக்கோஸை கண்ட்ரோல் பண்ணும். நேச்சுரலாகவே இன்சுலின் வந்து அதுவே ப்ரொடியூஸ் ஆகி நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை அப்படியே அது உடம்புல ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணாமல் நல்ல ஒரு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி உடனே எரிச்சிடும். நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டை எரித்து எனர்ஜியாக தான் கன்வெர்ட் பண்ணுமே தவிர கொழுப்பாக கன்வெர்ட் பண்ணாது. அப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாமே இந்த வெந்தயத்துக்கு அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கசக்கத்தான் செய்யும், டேஸ்ட் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் இது உடலுக்கு செய்கிற நன்மைகள் அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ். உடல் சூட்டை தணிச்சு முடி வளர்ச்சியை ஏற்படுத்தி சிறுநீரக பிரச்சனையை போக்கி இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் நம்ம உடம்புக்கு கொடுக்கக்கூடியது. அதனால் இதை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்காவது தினமும் ஊற வச்சு காலையில் ஏஞ்சி தண்ணியையும் குடித்து அந்த வெந்தயத்தையும் கண்ணை மூடி சாப்பிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை குடிச்சிருங்க. கண்டிப்பாக உங்கள் உடல் எடை சூப்பராக குறையும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெமெடி உங்களுக்கு கண்டிப்பான முறையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.